ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மகிமையில் ஒரு பெண்மணிக்கு பெரியவா அருளிய அனுகிரகத்தை தான் இன்றைக்கி நான் சொல்லலான் இருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே நடந்ததாக சொல்லப்படுறது. மன்னார்குடியில் விஸ்வநாத ஐயர் மீனாட்சி அம்மாளுங்கிற தம்பதியர் வாழ்ந்து வந்தார். கடவுள் பக்தியிலும் பிறருக்கு உதவுவதிலும் தங்களை பெருமளவு ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். இந்த தம்பதிக்கு மூன்று மகன்கள், இரண்டு பெண்கள். இறையருளால் அனைவருக்குமே நல்ல குடும்பத்தில் சம்பந்தம் அமைஞ்சு கல்யாணமும் சிறப்பாக நடந்தேறியது. கடைசி மகளான சரஸ்வதி கல்யாணம் ஆகும் வரை பூ பெய்தவில்லை, அதாவது பருவம் அடையவில்லை. கடைசி மகளான சரஸ்வதிக்கும் ஒரு நல்ல வரன் தேடி வர அவ அப்பா விஸ்வநாத ஐயர் ஜாதக பொருத்தம் பார்க்க போனார். கோபாலகிருஷ்ணன் சரஸ்வதி இந்த ரெண்டு பேரோட ஜாதகமும் ஏகத்துக்கும் பொருந்தி இருந்ததுனால ரெண்டு குடும்பத்தினரும் கல்யாணத்துக்கு பேச ஆரம்பித்தார்கள். சரஸ்வதி இன்னும் பருவத்துக்கு வரலைங்கிற விஷயத்தை கடவுளருளால் கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு மணமகன் கோபாலகிருஷ்ணன் வீட்டாரிடம் சரஸ்வதியோட பெற்றோர்கள் சொல்லிய பிறகு இந்த திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. மாப்பிள்ளை கோபாலகிருஷ்ணனுக்கு வட இந்தியாவில் உத்தியோகங்கிறதுனால சரஸ்வதி அங்கே ஜாக போனான். கல்யாணம் ஆகி ஒரு சில மாதங்கள் ஓடிய பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா ஆரம்பிச்சிட்டா. எல்லாரும் என்ன கேட்பா, எங்கள் வீட்டில் ஏதானும் விசேஷம் உண்டா, மருமகள் முழுகாமல் இருக்கிறாளா, எப்போ குழந்தை பிறக்க போகிறது, இப்படி எல்லாருமே ரொம்ப ஆவலோட கேட்பா, கேட்கத்தானே செய்வா. ஆனால் சரஸ்வதியோட மாமியார் மற்றும் மாமனாரால் இதற்கு பொருத்தமான பதிலை சொல்ல முடியல. ஏன்னா சரஸ்வதி இன்னும் பருவம் எய்தலை, திருமணம் ஆன பின் பூ பெய்து விடுவாளுங்கிற நம்பிக்கையில் பருவம் அடைவதற்கு முன்னாலேயே கல்யாணம் நடந்துடுத்து. ஆனால் சரஸ்வதி மருமகளாக வந்து இரண்டு மூன்று வருடங்களாகியும் இன்னும் பருவம் எய்தவில்லை. இது அந்த குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு ஏமாற்றமாகத்தானே இருக்கும். எல்லாரும் ஒவ்வொரு நாளும் நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தார்களே தவிர ஆனால் அந்த செய்தி காதுல விழுவதாக தெரியல. சரஸ்வதியின் மாமியார் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை. இது போன்ற சூழ்நிலையில ஆலோசனைங்கிற பெயர்ல விஷமான வார்த்தைகளை சிலர் உதிர்த்து விட்டு போவது பல குடும்பங்களில் வழக்கம். கடைசியில் அது விஸ்வரூபம் எடுத்து வளரவும் செய்துவிட்டது. அதாவது சரஸ்வதியை விவாகரத்து செய்துவிட வேண்டும் என்பதுதான் விஷத்தை கக்கக்கூடிய முடிவு.
இது குறித்து சரஸ்வதியின் குடும்பத்தில் ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கிற வேளையில் சரஸ்வதியின் தந்தையான மன்னார்குடி விஸ்வநாத ஐயருக்கு இந்த தகவல் வந்து சேர்ந்தது. குரல் உடைந்து போய் மனைவி மீனாட்சியிடம் இந்த தகவலை சொன்னார். பெற்ற தாய் எப்படி இதை பொறுப்பாள்? ஓவென்று அழ ஆரம்பித்து விட்டாள் மீனாட்சி. ஒன்றும் கவலைப்படாத மீனாட்சி, நம்ம பொண்ணுக்கு அப்படியெல்லாம் ஆகாது. நாம வணங்குற தெய்வங்களும் நடமாடும் தெய்வமாக நாம பூஜிக்கிற மகா பெரியவாளும் அப்படி ஒரு நிலையை நமக்கு கொடுத்துட மாட்டா அப்படின்னு மனைவிக்கு ஆறுதல் சொன்னார் விஸ்வநாத ஐயர். மிகச் சரியாக இந்த வேளையில்தான் காஞ்சி மகா பெரியவா கும்பகோணம் பக்கத்தில் திருவிடைமருதூரில் முகாமிட்டிருக்கிறாருங்கிற தேனினும் இனிய தகவல் கிடைத்தது விஸ்வநாத ஐயருக்கு. மகள் சரஸ்வதியின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்றால் இந்த மகானின் திருவடிகளை சரணடைந்தால் போதும்னு தீர்மானித்து மனைவியை அழைத்து கொண்டு சற்றும் தாமதிக்காமல் திருவிடைமருதூருக்கு புறப்பட்டார் விஸ்வநாத ஐயர். திருவிடைமருதூர் ஸ்ரீ சங்கட மடத்தில் திரளான பக்தர்கள் கூட்டம். நடமாடும் தெய்வமாக விளங்கக்கூடிய அவரை வணங்கி ஆசி பெறுவதற்காக ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் திரண்டிருந்தார்கள். கூட்டத்தில் நீந்தி நீந்தி சென்று மகாபெரிவாங்கிற தெய்வத்தை பார்த்து வணங்கி தம்பதி சமேதராக நமஸ்கரித்தனர் இருவரும். குடும்ப நலன் பற்றி விசாரித்தார் மகாபெரிவா. அதுக்கப்புறம் தன் மகள் சரஸ்வதிக்கு இருக்கும் பிரச்சனை பற்றி கண்ணீர் மல்க விஸ்வநாத ஐயரும் மீனாட்சியும் சொன்னார்கள். ஒரு சில வினாடிகள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த மகாபெரிவா இருவரையும் பார்த்து சொன்னார், உன் பொண்ணை ஒரு நூற்றி எட்டு நாட்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிற மாதிரி பண்ண சொல்லு. தினமும் நூற்றி எட்டு செம்பருத்தி பூக்களால் வீட்டில் அம்பாளுக்கு பூஜை பண்ணணும். தினமும் பூஜை முடிஞ்ச பிறகு அந்த பூக்களை எடுத்து நல்ல வெயிலில் காய வைக்கணும். செம்பருத்தி பூக்கள் நன்னா காஞ்ச பிறகு அதை பொடி பண்ணி வெந்நீரில் போட்டு கஷாயமாக குடிக்க சொல்லு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஆசீர்வாதம் செஞ்சு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். மகாபெரிவா திருச்சன்னதிக்கு வந்த உடனேயே அதுவரையிலும் தங்களை பெருமளவு அழுத்தி கொண்டிருந்த மனபாரம் முற்றிலும் இறங்கிவிட்டதாக உணர்ந்தார்கள் விஸ்வநாத ஐயரும் மீனாட்சியும். மன்னார்குடி வந்தார்கள். மகள் சரஸ்வதி இருக்கும் வட இந்தியாவுக்கு ஃபோன் போட்டு சம்பந்தியிடம் இந்த விவரத்தை தெரிவித்தார்கள்.
மகா பெரியவா சொன்ன பூஜை முறையை மகளிடமும் விளக்கி சொன்னார் விஸ்வநாத ஐயர். அதுவரை சோகத்தில் இருந்த சரஸ்வதிக்கு மகா பெரியவா சொன்ன பூஜை முறை ஒரு மா மருந்தாகப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள் சரஸ்வதி. ஒட்டுமொத்த குடும்பமும் கொண்டாடியது. மகா பெரியவா அருளால் பிறந்த இந்த குழந்தைக்கு சங்கரன் என்று பெயர் வைத்தார்கள். பிற்காலத்தில் சங்கரன் பொறியாளராக மத்திய அரசில் உயர் பதவி வகித்தார். அவருக்கு இரண்டு மகன்கள். தங்களுக்கு குழந்தை பிறக்குமாங்கிற ஏக்கத்தில் சில காலம் தவித்திருந்த கோபாலகிருஷ்ணன் சரஸ்வதி தம்பதியருக்கு தங்கள் காலத்திலேயே மகன் வழி பேர குழந்தைகளை கொஞ்சுகிற பேறு கிடைத்தது என்றால் அது மகா பெரிவாளின் பரிபூர்ண ஆசியே. மகா பெரிவாளை நம்பியவர்கள் எந்த ஒரு காலத்திலும் கைவிடப்பட்டதில்லை. என்ன ஒரு அருமையான அனுபவம் இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.